தமிழர் வாழும் பகுதியொன்றில் தலைகீழாக வந்து வீழ்ந்த பயணிகள் விமானம். வரலாற்றில் முதல் முறை தலைகீழ் விபத்து. தெய்வாதீனமாக தப்பிய காட்சிகள் வைரல். மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்த காவல்துறை உத்தியோகத்தர் மாணவிகளுடன் தவறாக நடக்க முயற்சி. கலைத்து கொணர்ந்த மாணவர்கள் கொடுத்த பாடம். வைத்தியசாலையில் அனுமதி. mahinda வீட்டை சுற்றி வளைக்கும் அனுர தரப்பினர். பெரும் சிக்கலில் மாட்டிய அனுர சற்று முன்னர் பிணையில் விடுதலை. முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற பகுதிக்குள் திடீரென்று களமிறக்கப்பட்ட போலீசார். கொத்து கொத்தாக கைதான நபர்கள் பரபரப்பாக்கிய விவகாரம். பானின் விலை குறைப்பு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கெஹலியவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு மீண்டும் பொதுவெளிக்கு இழுக்கப்பட்ட சம்பவம். யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. எழுபத்தேழு ஆண்டுகால மரபை மாற்றிய ஜனாதிபதி அனுர விமர்சித்த எதிராளிகள். கணக்கெடுக்காமல் சென்ற அனுர. அரிசி விலை அதிகரிப்பு அரசாங்கத்தை குற்றம் சாட்டும் அமைச்சர். பெரும் ஆபத்து வலயத்துக்குள் ஸ்ரீலங்கா, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இசைப்பிரியா படுகொலை நாடாளுமன்றத்தில் சாடிய ஸ்ரீதரன் எம்பி, வாய் பொத்திய சிங்கள எம்பிக்கள். விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். mullaithivu மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரியொருவர் mullaithivu ஜோகபுரம் பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது கையும் களவுமாக சிக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். பாடசாலையின் விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நேற்றைய தினம் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மாலை மூன்று மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டார். இதன்போது மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறிய பின்னர் அங்கிருந்தவர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மது போதையில் இருந்தார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என போலீஸ் தரப்பு குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை தப்பிக்க வைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது எனவும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். கிரிஷ் பரிவர்த்தனையில் எழுபது மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றப்பத்திரிகையை கையளித்துள்ளது. சட்டமாதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்தின முன்னிலையில் கையளிக்கப்பட்டது. பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதி நாமல் ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது குற்றச்செயல்களோடு தொடர்பட்டு நாற்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, காத்தான்குடி குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் குறித்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருளுடன் பதினைந்து பேரும், கேரள கஞ்சாவுடன் ஒருவரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் இருவரும், கசிப்பு போதைப் பொருள் மற்றும் அது விற்பனை செய்த இருபத்தி நான்கு உள்ளடங்களாக மொத்தம் நாற்பத்தி இரண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டோரிடமிருந்து ஐஸ், கேரள கஞ்சா, கசிப்பு, சிகரெட்டுகள், கசிப்பு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், எரிவாயு சிலிண்டர் என்பன மீட்கப்பட்டன. கைதான நபர்கள் இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதோடு காத்தான்குடி போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் ஒரு ராத்தல் பானின் விலையை பத்து ரூபாவால் குறைக்க பேக்கரி உரிமையாளர் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஜெயம்பதி ஹீன்ஹெந்த் ஆகியோருக்கு எதிராக வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் இடம்பெற்றது. மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் வழிகாட்டலின் கீழ் முறைப்பாட்டில் மேலும் ஆதாரங்கள் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் நீதிமன்றம் மேலதிக சாட்சியங்களுக்காக ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை குறித்த வழக்கை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதேவேளை கெஹலிய ரம்புக்வெல மற்றும் ஜெயம்பதி ஹீன்கந்த் ஆகியோர் மீது அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியிலிருந்து தன்னுடைய சொந்த கையடக்க தொலைபேசி கட்டணமாக இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவை செலுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்தியதாக கூறி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுச்சாமி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏழு முப்பது மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கடந்த எழுபத்தேழு ஆண்டுகளாக முதல் பின்பற்றப்பட்டு வந்த மரபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாற்றியமைத்துள்ளார். இலங்கையில் கடந்த எழுபத்தேழு ஆண்டுகளாக வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் நிதியமைச்சர்கள் பின்பற்றி வந்த மரபு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பின்பற்றப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வழமையாக நிதியமைச்சர்கள் வரவு செலவு திட்ட ஆவணங்களை ரகசிய பெட்டியொன்றில் போட்டு நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்வது மரபாகும். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இம்முறை உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆவணப்பெட்டியொன்றில் வரவு செலவு திட்ட ஆவணங்களை எடுத்துச் சென்று வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரிசி மாபியாவை இல்லாமல் செய்வோம் என்று கூறியவர்கள் இன்று அரிசி விலையை அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பாதீடு தொடர்பான விவாதம் குறித்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் இறக்குமதி உணவுகளுக்கான வரி நீக்கப்படும் என தெரிவித்த அரசாங்கம் அதை நிறைவேற்ற தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று முதல் எச்சரிக்கை மட்டத்தை விட அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமில், தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் இந்த நிலை ஏற்படக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீடுகளில் உள்ள முதியோர் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வாகனத்துக்குள் சிறார்களை தனிமையில் விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இசைப்பிரியாவின் மரணம் தமிழ் மக்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கதிர்காமத்து அழகி மனம்பேரியின் மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் தமிழ் மக்களையும் நிறைந்த அளவில் பாதித்தது. மனம்பேரியினுடைய மரணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்களோ அதே போலவே இசைப்பிரியாவின் மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள் என அவர் இதன் போது தெரிவித்தார். பெரும்புக காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமுற்ற பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு விவசாய மற்றும் விவசாய கமநல காப்புறுதி சபையால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு விவசாயிகளின் கணக்குகளில் நாளை இருநூற்றி இரண்டு மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று தரையிறங்கியவுடன் தலைகீழாக கவிழ்ந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் நிலவியுள்ள புதிய டேப் மண்டல ஜெட் பனிப்புயலை தொடர்ந்து காற்றுடன் கூடிய வானிலைக்கு மத்தியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மினியாபோலிஸில் இருந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு மணியளவில் புறப்பட்ட டெல்டா விமானம் கனடாவின் டொரண்டோவில் பனிமூட்டமான ஓடுபாதையில் அதிக பனிமூட்டம் காரணமாக தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. விமானத்திலிருந்து எழுபத்தாறு பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் உட்பட எண்பது பேரில் பதினெட்டு பேர் வரையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். குழந்தைகள் உட்பட காயமுற்ற அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக கனடா தகவல்கள் தெரிவிக்கின்றன. குளிர்ந்த காலநிலை காரணமாக விமானம் கவிழ்ந்து நீண்ட தூரம் இழுத்துச் சென்ற நேரத்தில் ஏற்பட்ட பயங்கரமான உராய்வுகளின் போது வெடித்துச் சிதறாமல் இருக்க அது முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமுற்றவர்களில் குழந்தை உட்பட மூவர் படுகாயமடைந்துள்ளதாக அவசர சேவைகள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது விமானத்தில் எழுபத்தி ஆறு பயணிகளும் நான்கு பணியாளர்களும் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழர் வாழும் பகுதியொன்றில் தலைகீழாக வந்து வீழ்ந்த பயணிகள் விமானம். வரலாற்றில் முதல் முறை தலைகீழ் விபத்து. தெய்வாதீனமாக தப்பிய காட்சிகள் வைரல்.
மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்த காவல்துறை உத்தியோகத்தர் மாணவிகளுடன் தவறாக நடக்க முயற்சி, கலைத்து கொணர்ந்த மாணவர்கள் கொடுத்த பாடம், வைத்தியசாலையில் அனுமதி. mahinda வீட்டை சுற்றி வளைக்கும் அனுர தரப்பினர், பெரும் சிக்கலில் மாட்டிய அனுர சற்று முன்னர் பிணையில் விடுதலை. முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற பகுதிக்குள் திடீரென்று களமிறக்கப்பட்ட போலீசார், கொத்து கொத்தாக கைதான நபர்கள் பரபரப்பாக்கிய விவகாரம். பானின் விலை குறைப்பு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கெகலியவுக்கு எதிரான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு, மீண்டும் பொதுவெளிக்கு இழுக்கப்பட்ட சம்பவம். யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம், தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. எழுபத்தேழு ஆண்டுகால மரபை மாற்றிய ஜனாதிபதி அனுர விமர்சித்த எதிராளிகள், கணக்கெடுக்காமல் சென்ற அனுர. அரிசி விலை அதிகரிப்பு அரசாங்கத்தை குற்றம் சாட்டும் அமைச்சர். பெரும் ஆபத்து வலயத்துக்குள் ஸ்ரீலங்கா, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. இசைப்பிரியா படுகொலை நாடாளுமன்றத்தில் சாடிய ஸ்ரீதரன் எம்பி, வாய் பொத்திய சிங்கள எம்பிக்கள். விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல்.